Hi friends, welcome to Thennelli samayal. எப்பவும் ஒரே மாதிரி இட்லி தோசைன்னு செய்யாமல் அரிசி இல்லாமல் பச்சை பயிறு உளுந்து மட்டுமே வச்சு சிம்பிளாக நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யிருந்தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு அதை இதோட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து தோலோடு எடுத்திருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. கருப்பு உளுந்து இல்லாத பட்சத்தில் வெள்ளை உளுந்து கூட சேர்த்து செய்யலாம். இது கூடவே கொஞ்சம் வெந்தயம் சேர்த்து இதை அப்படியே ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஊறி வரட்டும். ஒரு அஞ்சு மணி நேரம் கழித்து எடுக்கும்போது நல்லா இந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கும். ஈவினிங் ஊற வச்சு நைட்டு அரைச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும் காலையில் சுடுறதுக்கு. இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தோலோடு இருக்கிறதுனால அரைப்படுறதுக்கு டைம் ஆகும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்ல ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த பக்குவத்தில் இருக்கணும். இது போல் அரைச்சதுக்கு அப்புறமா இதை அப்படியே நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அதிகமாக இருக்கிறதுனால ரெண்டு பேட்சாக அரைச்சி எடுத்திருக்கேன். மிச்சம் இருக்க பயிறு வகைகளையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதே ப்ரொசீஜரில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நார்மலாக நம்ம இட்லி தோசைக்கு எப்படி மாவாட்டுவோமோ அதே மாதிரி ஆட்டி எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசிட்டு இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த புளிக்க வச்சும் செய்யலாம், புளிக்க வைக்காமலும் செய்யலாம். ஆனால் புளிக்க வச்சு செய்யும்போது அந்த சாஃப்ட்னஸும் அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் நான் குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரம் போல், இல்லைனா ஓவர் நைட்டு கூட நீங்கள் புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். வெயில் காலம் மழை காலம் அப்படி கொஞ்சம் மாறும்போது புளிக்கிறதோட டைமும் மாறுபடும். நான் ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நல்லா இந்த அளவுக்கு மாவு பொங்கி வந்திருக்கும். அரிசியே இல்லாமல் உளுந்து பச்சைப்பயிர் இருந்தாலே போதும். சிம்பிளாக நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரெடி பண்ணிடலாங்க. மாவு இது போல் நல்லா பொங்கி வந்திருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்ல ஒரு சாஃப்ட்னஸாகவும் இருக்கும். இதை அப்படியே லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த பக்குவத்தில் இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, இது போல் இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு சிம்பிளாக பூண்டு சட்னி எப்படி செய்யிருந்தாங்க பார்க்க போகிறோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஆறு டு ஏழு காஞ்ச மிளகாய், கூடவே ஒரு பவுல் அளவுக்கு ஒரு குத்தளவுக்கு பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு பத்து டு பதினஞ்சு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன துண்டு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பூண்டு வெங்காயம் கொஞ்சம் கலர் மாதிரி வரணும், அது வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா இது போல் வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். கொஞ்சம் கூட எண்ணெய் இல்லாமல் மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது கூடவே இதுக்கு தேவையான அளவு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்ல பேஸ்ட்டாக தேவைப்பட்டால் ஒரு ரெண்டு இல்லைன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்ல ஒரு பேஸ்ட்டு பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்போ கடாய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா எக்ஸ்ட்ரா எண்ணெய் சேர்க்கல, ஃபஸ்ட்டு சேர்த்த அதே எண்ணெய் தான். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கொடு கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் பூண்டு பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசிட்டு இதோட சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு கட்டியாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது நல்லா கொதித்து வர ஸ்டேஜில் கொஞ்சம் கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்ததுனால சேர்த்துருக்கேன், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்தா பார்க்கறதுக்கே கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும், காரம் இருக்காது. இதில் பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே ஊற்றிருக்க எண்ணெய் பிரிஞ்சு வரும், அது வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இது போல் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. ஆறுறதுக்கு முன்னாடி சூட்டோடு சேர்க்கக்கூடாது. வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சுட சுட சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சுடுசோறு ரெண்டு கரண்டி போட்டு இது ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா சாப்பிட்டோன்னா அப்பளம் மட்டும் தொட்டுக்க இருந்தால் போதும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது.
இப்போ தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு கல் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கரண்டி மாவு எடுத்து நார்மலாக தோசை ஊற்றுற மாதிரியே சுட்டு எடுத்துக்கலாம். கல் தோசையாவோ இல்லை பேப்பர் தோசையாக கூட சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. ஓரங்களில் கொஞ்சம் கலர் மாதிரி வந்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே எடுத்து திருப்பி போட்டுக்கலாம்.
லைட்டாக ஓரங்களில் எடுத்து விட்டால் அப்படியே வந்துடும். அரிசியே தேவையில்ல, சிம்பிளாக செஞ்சிடலாம். திருப்பி போட்டு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா எடுத்து சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பச்சை பயிரில் இரும்பு சத்து, நார்ச்சத்து, புரதம் அதிகமாக இருக்கிறதுனால வாரத்தில் ரெண்டு மூணு நாள் எடுத்துக்கிடும் போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஹெச்பி லெவலை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இரத்த சோகை வராமல் தடுக்கும். உடல் எடை கம்மி பண்ணணும்னு நினைக்கவங்க இந்த பச்சை பயிரை உணவில் ரெண்டு நாள் இல்லைன்னா மூணு நாள் சேர்த்துக்கோங்க. கருப்பு உளுந்தில் இரும்பு சத்து, நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இதை தோலோடு எடுத்துக்கிடும் போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. முதுகு வலி, மூட்டு வலி, குறுக்கு வலி இருக்கவங்க இந்த கருப்பு உளுந்தை ஒரு ரெண்டு மூணு நாள் உணவில் எடுத்துக்கோங்க. குறிப்பாக பெண்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மிச்சம் இருக்க மாவையும் நம்ம தோசைகளாக சுட்டு எடுத்துக்கலாம். இதை இந்த மாவை ஃப்ரிட்ஜிலே வச்சு ரெண்டு மூணு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். இதுக்கு கார சட்னி, பூண்டு சட்னி, மாங்காய் சட்னி, இந்த மாதிரி காரசாரமான எல்லா சட்னியுமே இதுக்கு நல்ல பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் Thennelli samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.